vijay இந்த கொடியை ஆரம்பிச்சதுலேருந்து ஒரே சர்ச்சை என்னன்னா, இந்த கொடி எப்படி இப்படி அமைக்கலாம், அது பண்ணலாம், இது பண்ணலாம், அந்த மாதிரி. ஆனால் vijay எந்த கிரகங்கள் அப்படி பண்ண வச்சாங்கங்கிற ஜோதிட ரீதியான என்னோட பார்வையை நான் சொல்கிறேன். லக்னத்துக்கு 10ஆம் இடம் அது, சந்திரனுக்கு 12ஆம் இடம். ஸோ அப்போது லக்னத்துக்கு 10ல் சந்திரன் இருந்தால் ஆகச்சிறந்த அரசியல்வாதியாக வருவதற்கான எல்லா தகுதிகளும் இவருக்கு உண்டு. அப்போ பிரபலம், சோசியல் லீடர், சமுதாய அக்கறை, அந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் இவருக்கு வந்து சேரும் இன்பில்டாவே. இதில் இந்த மஞ்சள் கலர் ஏன் வந்தது என்றால், இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு திசையில சுக்கிர புக்தியில புதனந்தரம் போயிட்டு இருக்கு.
ஸோ இது எல்லாமே வந்து ஜோதிட ரீதியா தான் அந்த கலர்லாம் வச்சிருக்காங்களா?
vijay அளவுக்கு கரிஷ்மா இருக்கிற ஒரு லீடர் இப்போ யாராவது சொல்லுங்க பார்ப்போம். vijay அளவுக்கு கரிஷ்மா இப்போ யாருக்கும் கிடையாது. டிஎம்கே எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஃபார்மலான ஆட்கள்.
உதயநிதி ஸ்டாலின் இருக்காருல்ல சார்.
ரெண்டு மக்களை அட்ராக்ட் பண்றது வெறும் நடிப்பு திறமையோட சேர்ந்து புரட்சிகரமான கருத்துக்களை மெர்சல்ல ஆரம்பிச்சார். அங்க ஆரம்பிச்சு தளபதி, மக்கள் நல பணி அதெல்லாம் சொல்லி ரசிகர்களையே நற்பணி மன்றமா பண்ண பெருமையெல்லாம் இவருக்கு உண்டு. Vijay is at present he's having 200 crores of business in his hand. அவருடைய கையில 200 கோடி ரூபாய் பிஸ்னஸ் இருக்கு. அதை விட்டுட்டு அரசியலுக்கு ஒருத்தன் வரான்னா 5 வருஷம் வேலை செஞ்சா 5 200 1000 கோடி, 1000 கோடி வச்சு அவருக்கு இன்னும் ஒரு 10 தலைமுறை சாப்பிடலாம். ஆனா அதை அப்படி பண்ணாம அதை அத்தனையும் கொண்டாந்து திரும்ப மக்கள் பணிக்கு கொட்டணும்னு நினைக்கிற அந்த நினப்பு இருக்கு இல்லையா, we need to salute for that.
கொடி வெளியே சொல்லியாச்சு சார். சின்னம் வந்து சின்னம் பெரிய சர்ச்சைக்குள்ளாகி அதுல வந்துட்டு அந்த யானை வச்சிருக்கிறது, அந்த பகுஜன் கட்சியில அந்த யானை யூஸ் பண்ணிருக்காங்க.
இதுல சர்ச்சை என்ன சர்ச்சை நினைக்கிறீங்க நீங்க?
அந்த யானை இவங்க யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய நிறைய பிரச்சனைகள்.
பகுஜன் சமாஜ கட்சிக்காரங்க நிக்கிற யானையை வச்சிருக்காங்க.
ஆமா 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 ஆமா,
இது காலை தூக்குன யானை. நிக்கிற யானைக்கு காப்பிரைட்ஸ் இருக்கா?
அது தெரியல. ஆனா வந்து வந்து கேக்குறாங்கல்ல.
சரி, தூக்குன யானைக்கு காப்பிரைட்ஸ் இருக்கா?
இல்ல.
நான் கேட்கறதுக்கு இங்க புத்திசாலித்தனம் யாருக்கும் இல்லை. நான் கேட்கறது ஒரே கேள்வி, தாமரை தேசிய மலர் தானே? தாமரையை சின்னத்தில் வைத்தது சரி என்றால் கால் தூக்கிய யானை வைப்பதும் சரி. இங்க பாருங்க, ஏன் கொடி நான் என்ன வேணா பண்ண, சைக்கிள் டியூப்பை கூட தான் வைப்பேன். இது ஏன் கொடி? மக்கள் விஜயை பார்க்கறது எப்படி அப்படின்னா, ஒரு புரட்சிகரமான அரசியல்னு கூட சொல்ல மாட்டேன். புரட்சிகரமான அரசியல் seeman போன்றவர்கள் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இவருடைய அரசியல் வந்து புதுமை அரசியல்னு சொல்லலாம்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் ஆன்மீகவாதியும் ஜோதிடருமான திரு ராம்ஜி அவர்களிடம் நிறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்
சார், இப்ப நீங்க நிறைய இடங்கள்ல சொல்லியிருந்தீங்க, vijay அவர்கள் கொடி நிறத்தை வச்சு ஒரு நிறைய விளக்கம் கொடுத்திருந்தீங்க. சில விஷயங்கள் என்னன்னா வந்து அந்த கொடியை பத்தியும் சொல்லியிருந்தீங்க, அந்த இதுல இருக்க யானை சின்னத்தை பத்தியும் சொல்லியிருந்தீங்க. சோ எங்க YouTamil நேயர்களுக்காக ஒரு தெளிவான விளக்கம் கொடுங்களேன்.
YouTamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். vijay இந்த கொடியை ஆரம்பிச்சதுலேருந்து ஒரே சர்ச்சை என்னன்னா, இந்த கொடி எப்படி இப்படி அமைக்கலாம், அது பண்ணலாம், இது பண்ணலாம், அந்த மாதிரி. ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, vijay ஏன் இந்த கொடியை வடிவமைச்சார் அப்படிங்கிறது விஜய்க்கு தான் தெரியும். ஆனால் vijay எந்த கிரகங்கள் அப்படி பண்ண வச்சாங்கங்கிற ஜோதிட ரீதியான என்னோட பார்வையை நான் சொல்கிறேன்.
vijay ஜாதகத்தை நான் ரொம்ப நாளாக பார்த்துட்டு வரேன். vijay ஜாதகம் பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம், கடகராசி, கன்னியா லக்னம். இந்த vijay ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கன்னியா கடகராசிக்கு வந்து இவருக்கு வந்து 3 கிரகங்கள் வந்து ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பாங்க. சந்திரனும் சுக்கிரனும் புதனும் ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பாங்க. அந்த புதனோட சூரியன் சனி போன்றவர்கள் இணைந்திருப்பார்கள். ரெண்டு கூடிய சூரியன் அதே மாதிரி வந்து சனியும் சேர்ந்திருப்பாங்க. லக்னத்துக்கு 10ஆம் இடம் அது, சந்திரனுக்கு 12ஆம் இடம். ஸோ அப்போ லக்னத்துக்கு 10ல சந்திரன் இருந்தால் ஆகச்சிறந்த அரசியல்வாதியாக வருவதற்கான எல்லா தகுதிகளும் இவருக்கு உண்டு. அப்போ பிரபலம், சோசியல் லீடர், சமுதாய அக்கறை, அந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் இவருக்கு வந்து சேரும் இன்பில்டாவே. இதுல இந்த மஞ்சள் கலர் ஏன் வந்தது என்றால் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு திசையில சுக்கிர புக்தியில புதனந்தரம் போயிட்டு இருக்கு.
சோ இது எல்லாமே வந்து ஜோதிட ரீதியா தான் அந்த கலர்லாம் வச்சிருக்காங்களா?
எஸ் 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 இவர் 22ஆம் தேதி வந்து கட்சி தொடங்கினது, கொடி அறிவிச்சதும் 22ஆம் தேதி முதல் மாநாட்டை அறிவிச்சதுமே இவருடைய பர்த் டேட்டை பேஸ் பண்ணி தான். இவர் பர்த் டேட் 22. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பேஸ் பண்ணி தான் பண்ணார். ஸோ அது நியூமராலஜி. இதில் யார் ஜாதகம் பார்க்கலன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இப்போ குரு திசைங்கிறதுனால தான் மஞ்சள் கலர் துண்டு. அதில் வந்து செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சாரப்படி சந்திரனுக்கு 11ஆம் வீட்டில் குருவோட சேர்ந்திருக்கார் செவ்வாய். ஸோ ரிஷபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய்னா வந்து சிகப்பு கலர். ஸோ அதனால வந்து குருவோட சேர்ந்த செவ்வாங்கிறதுனால மஞ்சள் கலர் பேக்ரவுண்டில் சிகப்பு கலர் இது கொடி. இதில் சுக்கிர தசைங்கிறதுனால சுக்கிரன்னா பெண். ஸோ பெண்ணுடைய ஆதரவுங்கிறதுனால பிரேமலதா அவர்களிடம் சென்று போய் பார்க்கிறார்.
ஏன் அங்க போகணும்? தேமுதிக ரஜினி
ஏன்னா தமிழ்நாட்டின் அடுத்த அம்மான்னு வேற யாரும் கிடையாது. இப்போ தமிழ்நாட்டில் ஜெயலலிதா அம்மாவுக்கு அப்புறம் அடுத்து இப்போ பிரேமலதா அம்மா தான் இருக்காங்க.
எப்படி சார் அவங்க ஆளுமை எப்படி, இவங்க ஆளுமை எப்படி?
ஆளுமையெல்லாம் டிஃபரன்ஸ் பண்ணக்கூடாது. அம்மானா எல்லாம் அம்மா தான். இப்போது ஒவ்வொருத்தர் வீட்டு அம்மா ஒவ்வொரு மாதிரி. ஒரு அம்மா பெரிய.
சரி, அம்மானா எல்லாம் அம்மா தான். இங்க நம்ம அம்மாவே வந்து அடுத்த அம்மாவோட ஒப்பிடுவோமா?
இப்போ நீங்கள் அரசியலில் அம்மாவை தேடணும், யாரை தேடலாம்?
அம்மா ஒரு அம்மா தான்.
அரசியலில் ஏதாவது ஒரு அம்மாவுடைய ஆதரவு. ஸோ அப்போ சுக்கிரதசங்கிறதுனால பிரேமலதா அவர்களை சென்று சந்திக்கிறார். அதாவது பெண்ணின் ஆதிபத்தியம் கொண்ட கட்சி. பெண்
ஏன் சார் அதை நம்ம அப்படி பார்க்கணும்? விஜயகாந்த் அவர்கள் தான் அவருக்கு நடிப்புல ஒரு ஒரு இது கொடுத்தவர்.
நல்லா புரிஞ்சுக்கணும். இதுல என்னன்னா பெண்ணின் ஆதிபத்தியம், அதாவது பெண்ணின் ஆதிக்கம் நிறைந்த கட்சி உடைய சேர்க்கை இவருக்கு பலன் தரும் என்பதால். அப்படின்னு பார்த்தா
அப்படி பார்த்தா ஏடிஎம்கே கூட பெண்ணோட ஆதிக்கம் இருந்து ஒரு இடத்துல இல்ல.
இப்ப இல்லையே அவர்கள் அதை இல்லை, அதை அவர் இழந்ததுனால தானே இபிஎஸ் உள்ள கஷ்டப்படுறாரு.
ஆனா வந்து அம்மாவோட கட்சின்னு தானே இப்ப வரைக்கும் சொல்றாங்க.
அது கஷ்டப்பட காரணமே சின்னம்மா அவர்களையும் அம்மா அவர்களையும் அவர் வெளியேற்றிவிட்டு தான் தான் தலைவர் என்று சொல்வதால் தானே இத்தனை பிரச்சனையுமே. பெண் கட்சி ஆண் கட்சின்னு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ருரு வம்சம் ரகு வம்சம்னு சொல்ற மாதிரி தான். இப்போ வந்து டிஎம்கேலாம் பார்த்தீங்கன்னா புதுசாக எல்லாமே Suriyan, red giant movies, red Suriyan இப்படியே வரும்.
சந்திரனுடைய ஆதிபத்தியம் பெற்றது வந்து அதிமுக. சந்திரன்னா அம்மா. ஆனா அம்மான்னு சொல்லக்கூடிய அந்த ஜெயலலிதாவோ சசிகலா அம்மையாரோ இல்லாததுனால இன்னைக்கு என்ன ஆயிடுதுன்னு பார்த்துட்டோம்னா, அவர்களுடைய ஆதரவு கிடைக்காததுனால அவர் வந்து கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி இப்போ பெண்ணினுடைய ஆதரவுங்கிறது தான் அது கான்செப்டே தவிர, அப்போ பிரேமலதா அம்மா அவர்களை சந்திக்கிறார்கள். ஸோ அடுத்ததாக இவர் வந்து வாகை மலரை வந்து வச்சிருக்காருன்னா அது சுக்கிரனுடைய அம்சமாக வாகை
இல்ல அது வாகை மலரே இல்லைன்னு சொல்றாங்களே சார். அது வாகை மலரா வாகை மலர் இல்லையா?
தூங்கு மூஞ்சி மலர்லாம் சொன்னாங்க. இந்த வெட்டி பைய வீணா போனவன் இந்த வாயில வருது எனக்கு. இது போன்ற ஆட்கள் எல்லாம் வந்து இது மாதிரி ஒரு இளைஞன் தன்னுடைய முயற்சியால வந்து தன்னுடைய இந்த உலகத்தை மாற்ற வேண்டும் என்று அந்த கரிஷ்மா இருக்கிற ஒரு ஆள். சரி, நான் vijay அளவுக்கு கரிஷ்மா இருக்கிற ஒரு லீடர் இப்போ யாராவது சொல்லுங்க பார்ப்போம். vijay அளவுக்கு கரிஷ்மா இருக்கிற ஒரு ஆள் காட்டுங்க. vijay அளவுக்கு கரிஷ்மா இப்போ யாருக்கும் கிடையாது. டிஎம்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஃபார்மலான ஆட்கள்.
உதயநிதி ஸ்டாலின் இருக்காருல்ல சார்.
ஆமாம், vijay அளவுக்கு கரிஷ்மா, vijay உதயநிதி ஒரு மாதிரி கரிஷ்மானா vijay ஒரு மாதிரி கரிஷ்மா. இப்போ உதயநிதி
உதயநிதி அவர்கள் காலங்காலமாக அரசியல் குடும்பத்திலிருந்து அரசியல் பார்த்துட்டு இருக்காரு.
ஆமா, அதனால
அவருக்கு தெரியாததை விட இவருக்கு தெரிஞ்சிருமா நிறைய விஷயம்.
உதயநிதி வந்து ஸ்ட்ராங், he strong இல்லைன்னு நான் சொல்ல. பட் ஆனால் ஒரு பலமும் இல்லாமல் வெளியே வந்து ஷைன் ஆகிற ஸ்ட்ராங்னஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கரிஷ்மானால தன்னுடைய
எப்படி சார் அவருக்கு பலம் இல்லைன்னு சொல்ல முடியும்? அவருக்கு தான் இவ்வளவு ரசிகர்கள் கூட்டம் இருக்கு, இவ்வளோ மக்களை பார்த்து விட்டார்.
இது இவர் சேத்தன கூட்டம் தானே, இது வந்து உழைப்பு, இது இவர் சேத்தன கூட்டம். அது வந்து அப்படி கிடையாது, அது வந்து பேஸ்மெண்ட். இப்போ வந்து உதயநிதி வந்து இருக்கிறது வந்து தன்னுடைய பரம்பரையோடைய கௌரவம், அந்த பரம்பரையோட கௌரவம். ஆனால் இது அப்படி இல்லைல்ல, இவர் வந்து தனியாக வந்து குடும்ப அரசியல்னு சொல்லலாம்.
குடும்ப அரசியல் சொல்றீங்க.
ஆன் the other hand என்னன்னு சொல்லலாம்னா, கரிஷ்மாங்கிறத நான் எப்படி பார்க்குறேன்னா, ரெண்டு மக்களை அட்ராக்ட் பண்ணுறது வெறும் நடிப்பு திறமையோட சேர்ந்து புரட்சிகரமான கருத்துக்களை மெர்சல்ல ஆரம்பிச்சார். அங்கே ஆரம்பித்து தளபதி மக்கள் நல பணி அதெல்லாம் சொல்லி ரசிகர்களையே நற்பணி மன்றமாக பண்ண பெருமையெல்லாம் இவருக்கு உண்டு. vijay கையசைச்சா மாசு. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன் சகோதரி, simple question. Vijay is at present he's having 200 crores of business in his hand. அவருடைய கையில் 200 கோடி ரூபா பிஸ்னஸ் இருக்கு. அதை விட்டுட்டு அரசியலுக்கு ஒருத்தன் வரான்னா 5 வருஷம் வேலை செஞ்சால் 5 200 1000 கோடி, 1000 கோடி வச்சு அவருக்கு இன்னும் ஒரு 10 தலைமுறை சாப்பிட்லாம். ஆனால் அதை அப்படி பண்ணாமல் அதை அத்தனையும் கொண்டாந்து திரும்ப மக்கள் பணிக்கு கொட்டணும்னு நினைக்கிற அந்த நினப்பு இருக்கு இல்லையா, we need to salute for that. அதுதான் நம்ம பார்க்கணும்.
இல்ல மக்களுக்கு கொட்டுவாரா? நீங்க மக்களுக்கு கொட்டணும்னு நினைப்பு இருக்கு, மக்களுக்கு செய்வாரா?
அரசியல்னு வந்தால் செஞ்சுதானே ஆகணும். இப்போ ஒரு மாநாடுங்கிறது செலவு பண்ணாமல் கூட்ட முடியுமா? இப்போ இல்லை அங்கே ஒரு அரசு
கொடி வெளியே சொல்லியாச்சு சார். சின்னம் வந்து சின்னம் பெரிய சர்ச்சைக்குள்ளாகி அதுல வந்துட்டு அந்த யானை வச்சிருக்கிறது, அந்த பகுஜன் கட்சியில அந்த யானை யூஸ் பண்ணிருக்காங்க, அந்த யானை இவங்க யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய நிறைய பிரச்சனைகள்.
இதில் சர்ச்சை என்ன சர்ச்சைன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? பகுஜன் சமாஜ கட்சிக்காரங்க நிக்கிற யானையை வச்சிருக்காங்க.
ஆமா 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 ஆமா,
இது காலை தூக்குன யானை. நிக்கிற யானைக்கு காப்பிரைட்ஸ் இருக்கா?
அது தெரியல. ஆனா வந்து வந்து கேக்குறாங்கல்ல.
சரி, தூக்குன யானைக்கு காப்பிரைட்ஸ் இருக்கா?
இல்ல
சரி, யானைங்கிறது வந்து இப்போ ஒரு கட்சி வந்து இது போன்ற மிருகங்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்கங்கிற ஆங்கிளில் நீங்கள் போனீங்கன்னா தாமரை என்பது தேசிய மலர் தானே, அதை நீங்க சின்னமா வைக்கலாமா?
கண்டிப்பா. இந்த கேள்வியை யாருமே கேட்கல.
கேட்கறது தைரியம் என்ன யாருக்கும்? நான் கேட்கிறேன், பதில் சொல்ல சொல்லுங்க.
கண்டிப்பா இதை யாரும் கேட்கல.
தாமரை ஏன்னா கேட்கறதுக்கு இங்க புத்திசாலித்தனம் யாருக்கும் இல்லை. நான் கேட்கறது ஒரே கேள்வி, தாமரை தேசிய மலர் தானே?
கண்டிப்பா.
தாமரையை சின்னத்தில் வைத்தது சரி என்றால் கால் தூக்கிய யானை வைப்பதும் சரி. இங்க பாருங்க, ஏன் கொடி நான் என்ன வேணா பண்ண, சைக்கிள் டியூப்பை கூட தான் வைப்பேன், இது ஏன் கொடி?
சரி
அப்போ இதை செய்யக்கூடாது, இதை செய்யணும், தேர்தல் கமிஷன் படி இதெல்லாம் வந்து வன்முறையை தூண்டுறதா இருக்கு, இதெல்லாம் வந்து இதாக இருக்குன்னா நீங்க சொல்லுங்க, கேட்டுக்கிறோம்.
சரி. ஆனா வெளியிட்டவர் வந்து ஒரு பாடல் ஒண்ணு வெளியிட்டார். அந்த பாடல்லே ஒரு சண்டை நடக்கிற மாதிரியான காட்சிகள் தான் காமிச்சாங்க. இரண்டு ஆணைகள் போருக்கு நடுவுல நிக்கிறாங்க. அதுல இன்னொரு இரண்டு ஆணைகள் வந்து அந்த இரண்டு ஆணையை தள்ளுது. ஒரு ஒரு வயலன்ஸ் மாதிரி தான் அதை காமிச்சாங்க. அதுவுமே ஒரு பெரிய பிரச்சனை தானே சார் ஆச்சு வெளியே.
போருங்கிறதே வயலன்ஸ் தானேங்க. என்னங்க இது போர் அப்படின்னா ஒரு யானை இன்னொரு யானையை தாக்குறது பேர் தான் போர். இப்போ அவர் என்ன சொல்ல வர்றாரு, இரண்டு திராவிட கட்சிகள் இங்க இருக்கு, அதை வீழ்த்து விட்டு புதியதொரு அரசியலை செய்வோம்னு சொல்ல வர்றாரு, அவ்வளவுதானே. இதை சொல்றதுக்கு ஏன் பயப்படுறீங்க?
சரி, வரவங்க எல்லாருமே இந்த திராவிட கட்சியை ஒழிக்கணும், திராவிட கட்சியை ஒழிக்கணும்னா எப்படி திராவிட கட்சிகள் காலம் காலமாக இத்தனை வருஷமா திராவிட கட்சி தான் இருக்கு, எப்படி திராவிட கட்சியை ஒழிக்க முடியும்? தனியா வந்து ஒழிக்க முடியுமா?
சரி, ஒழிக்க முடியாது. இது ஒரு சித்தாந்தமாக அவர் மேற்கொண்டு கொண்டு வர்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னு தான் கேட்போமே. இப்ப என்ன பிரச்சனைனா, அவர் என்ன சொல்றாருன்னு கேட்கறதுக்கு முன்னாடியே 200 கற்பனை நமக்கு. அது திராவிட கட்சியுடைய இது. ஏன்னா இந்த வார்த்தையை நான் சொல்றேன்னா, vijay என்ன எனக்கு சொன்னாரா என்ன அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அது திராவிட கட்சி யானையாகவும் இருக்கலாம், அல்லது சாதி மத பித்துங்கிற யானையாகவும் இருக்கலாம். ஏதோ ஒரு யானை சமத்துவம் எனும் ஒரு விஷயத்தை உண்டாக்குறதுக்காக நாம் கொள்வோம் என்று கூட வைக்கலாம்.
சரி, அப்ப இவர் வந்து ஜாதி
யானையை போர்னு காட்டுறதும், வாகை மலர் சூடுறதும் இதெல்லாம் தமிழர்கள் மரபு தானே.
சார், அது வாகை மலரே இல்லைன்னு சொல்றாங்க சார். மறுபடியும் வாகை மலர்னா அது உண்மைக்குமே வாகை மலர் தானா?
நான் இப்பவும் சொல்றேன், என் இஷ்டம், இது வாகை மலர் மாதிரி எனக்கு தெரியுதுன்னு நான் சொல்றேன். வேணும்னா ஏத்துக்குங்க, இல்லைன்னா போங்க. இப்போ வாகை மலர்னு சொன்னா மட்டும் அதுக்கு போய் அர்ச்சனை பண்ண போறீங்களா, சாமி கும்பிட போறீங்களான்னு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சும்மா ஏதாவது ஒன்று பேசணும்னு பேசக்கூடாது. வெட்டி போய் 100 சொல்லுவான். நான் ஒன்னே ஒன்று தான் சொல்றேன், சிகப்பு கலர் பச்சை கலருக்கு வித்தியாசம் சொல்றேன், அது மஞ்சள் கலர் சிகப்பு கலருக்கு பதில் சொன்ன நானே தான் சொல்றேன். வாகை மலரை சூடணுங்கிற அவருடைய எண்ணம் வந்து அவருடைய வீரத்தையும் அறத்தையும் காட்டுது.
vijay வந்து மத அரசியல், ஜாதி அரசியல் இந்த மாதிரி ஏதாவது பண்ணுவார்னு நினைக்கிறீங்களா?
அப்படி பண்ணாருன்னா அவருடைய எதிர்காலம் கேள்விக்குரியதா போக மட்டும் இல்லை, ஒன்றும் இல்லாமல் போயிடும், அவ்வளோதான். காரணம் என்ன அப்படின்னா, ஜாதி அரசியலோ மத அரசியலோ இருக்கிற விஜயை மக்கள் விரும்ப மாட்டாங்க. மக்கள் விஜயை பார்க்கறது எப்படி அப்படின்னா, ஒரு புரட்சிகரமான அரசியல்னு கூட சொல்ல மாட்டேன். புரட்சிகரமான அரசியல் seeman போன்றவர்கள் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. இவருடைய அரசியல் வந்து புதுமை அரசியல்னு சொல்லலாம். 234 சின்னங்களை ஒழிச்சிட்டு இது வித்தியாச வித்தியாசமான சின்னங்களை தரணும், வேட்பாளருக்கு ஏற்ற சின்னங்களை தரணும். மெர்சல் படத்துல இவர் சொன்ன டைலாக்ஸ் தான் எல்லாம். இலவசங்களை ஒழிக்கணும் போன்ற விஷயங்கள்லாம் இவர் பண்ணதுதான். அது வந்து மக்களுக்கு ரீச் ஆகி போய் தான் இவர் அந்த விஜயா தான் மக்கள் பார்க்குறாங்களே தவிர, இவர் வந்து ஆக்டர் விஜயா பார்க்கல, மெர்சல் படத்தை ஆக்டர் விஜயா பாக்குறாங்க.
அரசியலும் சினிமாவும் ஒண்ணும் இல்லைல்ல சார்.
அது ரெண்டும் ஒண்ணுதான், ஆனா ஒண்ணும் இல்லை. நீங்க சினிமால ஈஸியா ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ற மாதிரி காட்டுறீங்க, நிஜத்துல அது ரொம்ப கஷ்டம். நிஜத்துல வந்து நிறைய பாகுபாடுகள் இருக்கு. இன்னைக்கும் தொகுதி வேட்பாளர்களை நீங்க அந்தந்த ஜாதிக்குரியவங்களா போட்டு தான் ஜெயிக்க வைக்கிறாங்க. ஜாதி இல்லை இல்லைன்னு நம்ம சொல்லிக்கிட்டே நம்ம பண்றதெல்லாம் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் தாண்டி டிஜிட்டல் அரசியலாகவும் ஒரு இளைஞர்களுக்கான முன்னெடுப்பு அரசியலாகவும் கொண்டு வரது பெரிய டஃப். அதை vijay சாதிப்பார். ஏன்னா மூன்று கிரகங்கள் ஆட்சி.
கண்டிப்பா சாதிப்பாரா? இப்ப ஜோதிட ரீதியா ஜாதக ரீதியா அவரோட பிறந்த நாளை வைத்து நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லியிருக்கீங்க. vijay வந்துட்டு 2026ல அவரோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்? ஸ்ட்ராங்கா நிப்பாரா இல்ல யாரு கூடயாவது கூட்டணி? இப்ப வந்து கூட்டணியும் சொல்லிட்டு இருக்காங்க, சீமானும் விஜயும் கூட்டணி சேர்ந்தா நல்லா இருக்கும், திராவிடத்தை ஒழிச்சிடலாம் அப்படி இப்படி சொல்லிட்டு, இதுல ஏதாவது நடக்குமா?
இதை நான் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கேன். சொல்லப்போனா இதுக்கு தூதுவனா கூட நான் இருந்திருக்கேன்னு சொல்லலாம். இந்த இனிஷியேஷனை நான் தான் உருவாக்கினேன். 2021லாம் பார்த்தீங்கன்னா vijay அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்த பீரியடு, இவர் கண்டிப்பா அரசியலுக்கு வருவாருன்னு ஜாதகம் சொன்னது நான் தான். அவர் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் சீமானுடன் இணைவாருன்னு சொன்னது நான் தான். இப்போ இணைய போறதும் உண்மை, நிச்சயம் நடக்கும். seeman அவர்கள் vijay அவர்கள் சேர்ந்து நடத்துவாங்க. அதிமுகவுடன் சேர்வது அதிமுகவிற்கு நல்லது.
இல்ல seeman அவர்களும் vijay அவர்களும் சேருவாங்க. சரி, ஓகே. seeman அவர்கள் கொள்கையில வந்தா vijay அவர்கள் seeman சேர்த்துக்குவாரு, அது வேற விஷயம். அதிமுக கூட சேருவாங்கன்னு எப்படி சொல்றீங்க? seeman அவர்கள் கொள்கையை விட்டு எப்படி அதிமுகவோட போவாரு?
ஏன்னா seeman அவர்கள் கொள்கை வந்து திமுகவுக்கு எதிரானது தானே. திமுகவோட seeman அவர்கள் சேர மாட்டார்.
திராவிடத்துக்கே எதிரானது. திமுகவாக இருந்தாலும் சரி அதிமுகவாக இருந்தாலும் சரி seeman அவர்களோட கொள்கை எதிரானதுதான்.
ஆமா, அவர் திராவிடத்துக்கு எதிரிங்கிறத விட அவர் வந்து திமுகவுக்கு எதிரி தான் மெயின். திராவிடத்துக்கு எதிரிங்கிறது அப்புறம்.
எதை வச்சு சொல்றீங்க திமுக எதிரின்னு?
ஆமா, அவர் அந்த ஈழத்தமிழர்கள் விஷயத்துல இருந்து அப்பையிலிருந்தே திமுக மேல அவருக்கு கோபம். ஆனால் அதிமுகவோட சேர்றதை பத்தி யாரும் பரிசீலனை பண்ணவே இல்லை. ஃபர்ஸ்ட் யாரு கூடயும் சேர வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போ இந்த மாதிரி vijay கூட சேர்றதை பத்தி வந்திருக்கு. பட் அடுத்த வலுவான கூட்டணிங்கிறத பிராக்டிக்கலா நம்ம பார்க்கணும்.
வலுவான கூட்டணி எப்படி அமையும்?
ஏற்கனவே பிரேமலதா அவர்கள் வந்து இப்போ vijay வந்து அதிமுகவுடன் இருப்பதால் அப்போ அந்த அம்மாவுடைய ஆசீர்வாதம் அங்க கிடைக்கப்பட்டது. ஜோதிட ரீதியா சொல்றேன்.
இல்ல, எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. அதிமுகல பிரேமலதா இருக்கிறனாலதான் அதிமுக ஸ்ட்ராங்கா இருக்காங்களா? எப்படி சொல்றீங்க?
ஏன்னா அந்த கட்சியோட ராசி,
அதிமுகங்கிறது அந்த காலத்துல இருந்தே ஒரு ஸ்ட்ராங்கான கட்சி சார்.
அந்த கட்சியோட ராசி, அந்த கட்சியோட ராசியே அப்படிதான்.
இப்பதானே சார் பிரேமலதா போய் ஜாயின் பண்ணிருக்காங்க.
பெண்ணுடைய, அதாவது மேடம், நிர்வாக இயக்குனரா வேணா நீங்க இருந்துக்குங்க, ஆனா உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிற ஒரு வெல்விஷர் வந்து இந்த மாதிரி இருக்கணும், ஒரு பெண்ணா இருக்கணும், ஒரு ஆணா இருக்கணும், அந்த மாதிரிலாம் ஒரு ரூல் இருந்ததுன்னா அவங்க இருந்தாலே போதும், உங்களுக்கு வெற்றிகள் தேடி வரும்.
சோ அந்த கட்சியில ஒரு பெண் இருக்கணும், பெண்ணுன்னு ஒரு தலைமையில ஒரு பெண் இருக்கணும், இருந்தால்தான் வந்து அதிமுக டாப்ல போகும்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா இருக்கணும். ஆமா நிச்சயம். அது வந்து அது நீங்க ஜெயலலிதா அனுப்பிச்சதுக்கு அப்புறம் 2016க்கு அப்புறம் seeman vijay கூட்டணி பிரேமலதா அவர்களும் சேர்ந்து அதிமுகவுடன் இணையும் போது வெற்றி கிடைக்கும்னு சொல்ல வரேன்.
சரி, அப்பேற்பட்ட கட்சியில எப்படி சீமானும் vijay அவர்களும் போவாங்க?
இது பிராக்டிக்கலாகவும் பாசிபிள். அதே நேரத்தில் எல்லா ராசியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மேட்ச் ஆகுது. விஜயோட சுக்கிர திசை கான்செப்ட் மேட்ச் ஆகுது. அந்த பக்கம் இபிஎஸ் அவர்களுடைய யார் பெண் வந்து தலைமை ஏற்கணுங்கிற கான்செப்ட் மேட்ச் ஆகுது. இப்படி எல்லாம் மேட்ச் ஆகுது. அதனால இந்த கூட்டணி வெற்றி பெறும்.
கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி சீமான் அவர்களும் vijay அவர்களும் சேர்ந்து அதிமுக கூட பிரேமலதா தலைமையில போனாங்கன்னா திருப்பி நாங்க உங்ககிட்ட இதே மாதிரி பேட்டி எடுக்க வருவோம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி சார்.
நன்றி.